அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 10/2/2026 பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாபெரும் பொது வேலை நிறுத்தம். அதன் பின்பு பார்த்தீங்க அப்படின்னா 3 மணிக்கு போக்குவரத்து துறை ஆணையரகத்தில் காத்திருப்பு போராட்டம் அப்படின்றத தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் சார்பாக அறிவிச்சிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய வலுவான போராட்டமாகவும் தொடர் போராட்டமாகவும் இருக்கும். நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கைகளை வென்றெடுக்கக்கூடிய வகையில தொடர் போராட்டங்களாக நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். இது ஏதோ ஒரு நாள் போராட்டம், 10ஆம் தேதி போராட்டம் மட்டும் ஓட்டுநர்கள் நினைக்காதீங்க. தொடர் போராட்டம் நிச்சயமாக. இன்றைக்கு 13 ஆண்டுகளாக உயர்த்தப்படாத ஆட்டோ மீட்டர் கட்டணம் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா maxi cab, tourist cab, call டாக்ஸிகளுக்கெல்லாம் புதுசா VLTD device அப்படின்ற ஒரு ட்ராக்கிங் டிவைஸை ஃபிக்ஸ் பண்ணணும் SOS பட்டனோட அப்படின்னு சொல்லி அதனுடைய அழுத்தம். அதை தாண்டி இந்த ஓலா, ஊபர், போர்ட்டர், ரேபிட்டோ, நம்மயாத்ரி போன்ற எந்த நிறுவனங்களையுமே அரசு வந்து கண்டுகொள்வதில்லை, முறைப்படுத்துவதில்லை. அதே போல இந்த போர்ட்டர்ன்ற நிறுவனம் சட்டவிரோதமாக நிறைய செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக வெளிமாநில வாகனங்களை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து கர்நாடகா வாகனங்களை ஓட்டுறாங்க. அந்த வண்டிக்கு FC இல்லை, பர்மிட் இல்லை. ஜூம் காரு, பிளாப்லா காரு போன்ற சொந்த பயன்பாட்டு கார்களை வாடகைக்கு இயக்குறாங்க. பள்ளிகள்ல சொந்த பயன்பாட்டு வாகனங்களை இயக்குறாங்க. இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகள், அதாவது ரீல்ஸ் போடுறாங்க, செல்ஃப் டிரைவ் கார்ஸ் அப்படின்னு. இது எல்லாமே போக்குவரத்து துறை ஒரு கடிதத்தின் மூலியமாக காவல்துறைக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய விஷயங்களை கூட இன்றைக்கு போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. இந்த 13 ஆண்டுகளாக உயர்த்தப்படாத மீட்டர் கட்டணத்தை ஒரு கையெழுத்துல என்ன பண்ணலாம், இன்றைக்கு மாற்றலாம். அதையும் தமிழக அரசு செய்ய மறுக்குது. எனவே இந்த போராட்டத்திற்கு உங்கள் அனைவருடைய பேராதரவு வேண்டும். அதே போல அதை தொடர்ந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட தமிழகத்துல ஒரு 3 ஆட்டோ கூட்டமைப்புகள் இருக்கு. அனைத்து கூட்டமைப்பு சங்கங்களினுடைய நிர்வாகிகளுடைய ஆதரவோடு தான் இந்த போராட்டங்கள் நடைபெறுது. நீங்க யாருமே என்ன பண்ண தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. இப்ப நாங்க 10ஆம் தேதி போராட்டத்தை பண்றோம்னா தொடர் போராட்டங்களா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாரத்திலேயோ 10 நாட்கள்லயோ ஒரு சோர்வு வரும்போது அடுத்து தலைமை ஏற்பதற்காக தான் அவங்க ஒரு தேதியில அடுத்து மறுபடியும் ஒரு போராட்டத்தை வச்சிருக்காங்க, மீண்டும் ஒரு போராட்டத்தை வச்சிருக்காங்க. அதனால இது ஒரு தொடர் போராட்டம், ஆட்டோ தொழிலாளர்களுடைய தொடர் போராட்டம். கருத்து வேறுபாடுகள் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பாக்குறாங்க அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க. எல்லாரும் ஒற்றுமையாக தான் போராட முடிவு பண்ணியிருக்கிறோம். இப்ப 10ஆம் தேதி போராட்டத்திலேயே நாங்கள் கைது செய்யப்பட்டாலோ அல்லது எங்களுக்கான அநீதிகள் இழைக்கப்பட்டாலோ உடனடியாக நம்மளுடைய தோழமை கூட்டமைப்பு சங்கங்களும் களத்துல இறங்குவாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க உடனே இமிடியேட்டா என்ன பண்ணுவாங்க, ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. நம்ம தொடர் போராட்டம் இது 10ஆம் தேதி போராட்டம் மட்டும் கிடையாது. 10ஆம் தேதி பொது வேலை நிறுத்தம் போராட்டத்தை துவங்குறோம், 3 மணிக்கு துவங்குறோம். 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதின்னு நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த போராட்டம் தொடர் போராட்டமாக இருக்கும். இதுவரை தமிழக வரலாற்றுல இந்த ஓட்டுநர் தொழிலாளர்களினுடைய இவ்வளவு வீரியமான போராட்டத்தை தமிழக அரசு கண்டிருக்கிறாது. அப்படி ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுப்போம். அதனாலதான் என்ன பண்ண, கோயம்புத்தூர்ல போராட்டம் நடத்தியிருக்கோம், வர்ற செவ்வாய்க்கிழமை நெல்லையில நடத்துறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், மதுரையில நடத்துறோம் வியாழக்கிழமை. மறுபடியும் 9ஆம் தேதி திருச்சியில் நடத்துறோம். இந்த போராட்டங்கள் எல்லாமே அங்கு நடப்பது எல்லாமே அடையாள போராட்டங்கள். அந்த ஒட்டுமொத்த தொழிலாளர்களும் தமிழகத்தை நோக்கி பிப்ரவரி 10ஆம் தேதி வர போறாங்க. போக்குவரத்து துறை ஆணையர், போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் அதற்குள்ள நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். தொழிற்சங்கங்கள் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. தொழிற்சங்கங்களினுடைய கூட்டமைப்புகள் ஒற்றுமையாக தான் இருக்கு. ஓட்டுநர்கள் நீங்க பேராதரவு கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய கோரிக்கைகளை வென்றெடுப்போம் என்று உங்கள் அனைவரையும் பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக மீண்டும் சொல்கிறேன், இது ஒரு நாள் போராட்டம் கிடையாது, தொடர் போராட்டமாக இந்த போராட்டம் இருக்கும். அனைவரும் பேராதரவு தர வேண்டும் என்று உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்ப 10ஆம் தேதி நம்ம பிப்ரவரி 10ஆம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்கோம். 12ஆம் தேதி மத்திய தொழிற்சங்கங்கள் பொது வேலை நிறுத்தமும் போராட்டமும் அறிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து 24ஆம் தேதி போராட்டம், மறுபடியும் 18ஆம் தேதி ஒரு சங்கம் போராட்டம்னு தொடர் போராட்டம் மிக முக்கியமாக இந்த ஆட்டோமீட்டர் கட்டணத்தை வைத்து இருக்கிறது என்பதை உங்கள் அனைவருக்கும் பேரன்போடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த ஆட்டோமீட்டர் கட்டணம் என்பது தமிழக முதல்வர் ஒரு கையெழுத்தில் செய்யக்கூடிய விஷயத்தை உடனடியாக செய்து தர வேண்டும் என்று நாம் அனைவரையும் உங்கள் அன்போடு உங்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாகிர் ஹுசேன், பொதுச் செயலாளர், உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம், தலைவர், தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பு.